என் பெயர் சைந்தவி. நான் அல்அமீன் பள்ளியிலே ஒன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். என் ஆசிரியர் பெயர் சௌமியா. கதைகள். ஒரு காட்டில் நிறைய விலங்குகள் இருந்துச்சு. அந்த காட்டிலேயே ஒரு சிங்கம் இருந்துச்சு. அந்த காட்டு சிங்கம் வந்து எப்போவுமே கண்ணில் படுற விலங்குகள் எல்லாத்தையுமே வேட்டையாடி சாப்பிடுமா. ஒரு நாள் வந்து எல்லா விலங்குகளும் ஒரு முடிக்கு முடிவுக்கு வந்துச்சாம். அப்புறம் சிங்கராஜா கிட்ட போய், சிங்கராஜா சிங்கராஜா, நீங்கள் வந்து எப்பவுமே வேட்டையாடுறீங்க, அந்த மாதிரி வேட்டையாடாதீங்க, நாங்களே எப்போவுமே ஒரு விலங்குகளை அமுச்சு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிச்சான். எப்போவுமே ஒரு ஒரு வில விலங்குகளை அமுச்சு வச்சுட்டான். அப்போது ஒரு நாள் வந்து அந்த முயல் வந்து போகிற நாள் வந்துச்சாம். அப்போ வந்து அந்த முயலும் போச்சாம். போய்கிட்டே இருக்கும் போது ஒரு கிணற பார்த்துச்சாம். அதோட இதை பா அதோட பிரதிபலிப்பை பார்க்கும் போது அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சாம். அதுக்கப்புறம் சிங்கராஜா கிட்ட ஓடி போய் சொல்லிச்சான், சிங்கராஜா சிங்கராஜா, இன்னொரு சிங்கம் அங்கே ஒன்று இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறமா சிங்கராஜா சொன்னாரு, இந்த காட்டில் இன்னொரு சிங்கம் இல்லவே இல்லை, ஒரே ஒரு சிங்கம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். சிங்கராஜா சிங்கராஜா, நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அந்த சிங்கமும் சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் சிங்கராஜாவும் முயலும் அந்த கிணத்துக்கிட்டே போனாங்களாம். அதுக்கப்புறம் அந்த சிங்கராஜா வந்து அதோட அதோட பிரதிபலிப்பை பார்த்து இன்னொரு சிங்கம் நினச்சிக்கிச்சான். அதுக்கப்புறம் அந்த சிங்கமும் ஏமாந்து அதுக்குள்ள குதிச்சுச்சான். அதுக்கப்புறம் கிணத்துக்குள்ள குதிச்சுச்சான். அதுக்கப்புறம் அது வந்து அதோட பிரதிபலிப்புன்னு தெரியாம அது வந்து குதிச்சுச்சான். அதுக்கப்புறம் அது அது வந்து குதிச்சு இறந்து போயிடுச்சான். இதுல நம்மளுக்கு என்ன தெரியுது? பலம் மட்டும் இருந்தா போதாது, அறிவு
ம்.
புத்தியும் புத்தி கூர்மையும் தேவை.
புத்தி கூர்மை.